மக்களே உஷாராக இருங்க. ஆபத்து பொறுத்த வரைக்கும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நல்ல மழை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்னு. நிறைய பேர் இந்த மழையை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க நம்புறாங்க. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் தேதிகள் முதற்கொண்டு நம்ம ந- பல நாட்களாக நம்ம இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல கொடுத்துக்கிட்டே இருந்தோம். நைன்டீன் டுவெண்ட்டி இந்த ரெண்டு நாளுமே நமக்கு மழை சற்று வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பொங்கல் நாட்கள்லையும் கொஞ்சம் மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அஹ் பொங்கல் நாட்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக தீவிரமான மழை எல்லாமே பதிவாச்சு. பதிமூணு சென்டிமீட்டர் மிக கனமழை வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை வந்து பதிவாச்சு. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் சில இடத்துல இப்போதான் நமக்கு மழை வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. அஹ் சில பேர் சொல்லியிருந்தீங்க மிதமான மழையாக ஆரம்பிச்சிருக்கு, சில இடங்கள்ல கனமழையாக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இன்று முழுவதுமாகவே இந்த மழை தொடர்ந்து விட்டு விட்டு நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு நாள் முழுவதுமா அப்படியே நமக்கு மழை பதிவாகிட்டே இருக்க போறது கிடையாது. கொஞ்ச நேரம் நமக்கு மிதமான மழை வரும், அப்புறம் மறுபடியும் ஓய்வு கொடுக்கும். இப்படிதான் நமக்கு விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. சரி, பார்க்கலாம் நமக்கு இன்னைக்கு வந்து மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறோம். ஆனா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் கண்டிப்பா கிடையாது. அதனால வந்து அஹ், எங்க மாவட்டத்துல மழை வரப்போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் நீங்க நம்பி ஏமாந்துடாதீங்க. பதினஞ்சு மாவட்டம் தான். அந்த ஒரு பதினஞ்சு மாவட்டங்கள் மட்டும் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அங்க மட்டும் நீங்க மழை எதிர்பார்த்தா போதும். எல்லா மாவட்டத்திலும் நீங்க மழை வரும்னு சொல்லி எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு மழையும் தீவிரமா கிடையாது. கடலோர மாவட்டத்துல மட்டும்தான் நல்ல ஒரு கனமழை கிடைக்குமே தவிர, கடலோரத்துல பெய்கிற அதே மழையை வந்து உள் மாவட்டத்துல நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கிறது. நீங்க நண்பர்களே எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதோ இருபதாம் தேதி வரைக்கும் தான் மழை வரும், அதுக்கப்புறம்லாம் பனிப்பொழிவு தான் இருக்கும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா இப்போ அதுக்கடுத்து அப்படியே மழை பெய்யாமலாம் போயிடாது. நிச்சயமாக பிப்ரவரி மாதத்திலும் கனமழை வந்து எதிர்பார்க்கப்படுது. அப்போது உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு மழை இருக்குங்கிற டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுக்க போகிறோம். நாளைய தினங்களில் மிக ஒரு முக்கியமான ஒரு தகவல் பார்க்க போகிறோம். அடுத்த புதிய மழை தேதிகள் அடுத்தடுத்து எப்போ மீண்டும் தமிழகத்தில் கனமழை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு புதிய தேதிகளோட நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். சரி, இன்னைக்கு முதல்ல எங்கெல்லாம் மழை வருதுங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. எல்லா பகுதிகளுமே மழை இருக்குது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை ஏற்கனவே இந்த எச்சரிக்கைகள் தொடர்ந்து நம்ம வலியுறுத்தியிருந்தோம். குறிப்பாக அந்த பத்தொன்பதாம் தேதி வந்து பெரும்பாலும் வந்து வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. இந்த பதினெட்டாம் தேதி மாலை இரவு, அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க அப்படிங்கிற நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் மழையும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு நமக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாயிட்டே இருக்கு. சில மாவட்டத்தில் அதிகாலையில் மழை பெய்கிறத நம்ம பார்க்கிறோம். சில மாவட்டத்தில் இரவு நேரங்கள் அல்லது மாலை நேரங்களுக்கு அப்புறம் மழை வருகிறத நம்ம பார்க்கிறோம். எது எப்படி இருந்தாலும் பெய்ய வேண்டிய மழை பொழிவு கண்டிப்பாக வந்து தான் ஆகும், அதில் மாற்றமே கிடையாது. நேரங்களில் சில மாட் மாவட்டங்களில் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இப்போ உதாரணமாக சீர்காழி போன்ற பகுதிகளில் மாலை நேரங்களில் மழை தொடங்குது அப்படின்னா, இப்போ அதே போல் டெல்டா மாவட்டத்தில் சில பகுதிகளில் இரவு நேரங்களில் மழை பதிவானதாக நிறைய பேர் தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதுதான் அது அதாவது மாலை நேரங்கள் சில மாவட்டத்தில் மழை கிடைக்கும், இரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் மழை கிடைக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களும் அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை வாய்ப்பு வந்து இங்கே குறைவாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து அதிக மழை கிடையாது. ஏன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும் பகுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் கனமழை அப்படிங்கிறது வந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் கனமழையாக நிச்சயமாக மழை வெளுத்து வாங்கும். நல்ல மேகக்கூட்டங்கள் பாருங்க வர ஆரம்பிக்கும். நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கும். பரவலாக மழை பொழிவையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், ஒரு சில பகுதிகளில் நமக்கு விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையாகவும் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆகவே நமக்கு எல்லா பகுதிகளுமே நமக்கு மழை பொழிவுகள், மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பல இடங்கள், அதாவது தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் கணிசமாக இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் அதிகரிக்கக்கூடும். ஏன்னா நாளை கூட பெரிதளவில் மழை கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நமக்கு தமிழ்நாட்டில், அதுவும் கடலோர மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால கையில் கொடையோட போங்க, கொடையை மறந்துடாதீங்க. ஏன்னா மழை பொழிவு நிச்சயமாக இருக்குது. சரி, அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் பார்த்தோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல பகுதியாக கனமழை கிடைக்கும் அப்படின்ட்டு. மற்ற இடங்கள்ல வந்து உங்களுக்கு மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்க, தென் மாவட்டத்தில் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா தென் மாவட்டத்தை தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், இங்கே எல்லாமே நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இங்கே வந்து மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய மிதமான மழை மட்டும்தான் இருக்கும்.
அதிகபட்சம் ஒரு சென்டிமீட்டர் இல்லைன்னா ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கலான்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னா ரெண்டு சென்டிமீட்டர் மழை தான் வரும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சில இடத்துல நான்கு சென்டிமீட்டர், சில இடத்துல ஏழு சென்டிமீட்டர்னு சொல்லி நல்ல ஒரு தீவிரமான கனமழையானது டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். நாகை, தஞ்சை போன்ற மாவட்டங்கள் தான் டெல்டா மாவட்டங்கள். அங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் என்று சொல்லக்கூடிய சென்னை முதல் கடலூர் வரைக்கும் மழை கொஞ்சம் குறைவாகவும் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் இருக்கும். பனிப்பொழிவு குறைய போகுது. இந்த ரெண்டு நாள், அடுத்து வரக்கூடிய ரெண்டு நாள் கொஞ்சம் பனிப்பொழிவு குறைந்து காணப்படும். அதிகாலை நேரங்களில் எங்கெல்லாம் மழை வருதோ அங்கெல்லாம் பனிப்பொழிவு கொஞ்சம் குறைந்து காணப்படும். மழை வராம வானம் மேகமூட்டமாக இருக்கிற பகுதிகள், எங்களுக்கு இன்னும் மழையே வரலங்க, ஆனால் வானம் மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா மழை வந்தால் தான் பனிப்பொழிவு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும். மழை இல்லாது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போது அதுதான் அந்த உள் மாவட்டங்கள் பற்றி இப்போ தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா உள் மாவட்டத்தில் வந்து மழையே இல்லைங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் நிறைய பகுதிகளில் மழை இல்லாமல் இருந்ததை நம்ம பார்த்தோம். பனிப்பொழிவானால் ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை இல்லை அப்படிங்கிறது காரணத்துக்காக பனிப்பொழிவு குறையாது. பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சற்று தீவிரமாகவே உள் மாவட்டத்தில் காணப்படும். இன்னும் பாருங்க, இந்த ஜனவரி முடி இருபதாம் தேதிக்கு அப்புறம், ஜனவரி இருபது இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இந்த மழையெல்லாம் தமிழ்நாட்டில் ஓய்வு கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பனிப்பொழிவு சாலைகளில் வாகனமே தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவு தமிழ்நாட்டில் காத்திருக்குங்கிற இப்போவே நிறைய மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு அதிகாலையில் அது இன்னும் மேலும் வலுப்பெறும். இந்த பனிப்பொழிவு வந்து சாலையில் வாகனங்களே தெரியாத அளவுக்கு பனிமூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிப்ரவரியில் ரொம்ப மோசமாக இருக்குங்க. அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதங்களில் பனிப்பொழிவு தமிழ்நாட்டில் மிகவும் மோசமாக இருக்கிறது. மார்ச் முதல் வாரத்திலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பனிப்பொழிவுலாம் ஓய்வு கொடுத்து பகல் நேர வெப்பநிலையானது அதிகரிக்க போகுது. ஆகவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மிதமான மழை மட்டும் இருக்கும், அதிகளவு கனமழை கிடையாது. அதுக்கப்புறம் தேனி, தென்காசி மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையும் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் மழை வருங்கிறதையும் மிக தெளிவாக உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.